முதல் கணவர் குடிச்சு குடிச்சே இறந்தார். இரண்டாவது கணவர் சீரியல் நடிகை எமோஷனல் பேட்டி. எங்கள் அண்ணா, இனியா, சின்ன மருமகள் போன்ற பல சீரியல்களில் நடித்து வருபவர்தான் நடிகை பானுமதி. இவர் சமீபத்தில் தனது வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள் குறித்து முதன்முறையாக பகிர்ந்துள்ளார். அதில் அவர், எனக்கு டான்ஸ் மாஸ்டர் ஒருவருடன் பழக்கம் ஏற்பட காதலாக மாறி திருமணத்தில் முடிந்தது. 16 வயதில் எனக்கு திருமணமானது. 10 வருடம் என் வாழ்க்கை நன்றாக சென்றது. 2 ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். அதிகமாக குடித்து வந்த எனது கணவர் மஞ்சக்காமலை நோயால் உயிரிழந்தார். எனது கணவர் வீட்டில் நான் தான் அவரை கொன்றுவிட்டேன் என்றார்கள். அதற்கு பிறகு அவங்களுடைய உறவே வேண்டாம் என்று என் அம்மா அப்பா வீட்டுக்கு வந்துவிட்டேன். குடும்பத்திற்காகவும் அவர்களின் சாப்பாட்டிற்காகவும் சினிமாவில் துணை நடிகையாக 500 ரூபாய் சம்பளத்தில் நடிக்க வந்தேன். குழந்தைக்காக நான் மீண்டும் இரண்டாவது திருமணம் செய்தேன். அந்த வாழ்க்கையும் சரியாக அமையவில்லை. அதிலும் ஏமாற்றம்தான். என் குடும்பத்திற்காக ஓட ஆரம்பித்தேன். எனது மகன்களை நான் நல்லபடியாக வளர்த்திருக்கிறேன் என எமோஷனலாக பேசியிருக்கிறாங்க. தற்பொழுது இந்த தகவல் வைரல்.